வணக்கம் நேயர்களே, திருப்பத்தூர் மாவட்டம் பெரியமூக்கனூர் அடுத்த அர்ஜுனன் வட்டத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ காட்டேரி அம்மன் ஆலயத்தில் பல நபர்கள் வந்து வணங்குகிறார்கள். அவரவர் விருப்பத்திற்கேற்ப நடக்குது பாருங்கள்.
வணக்கம்மா.
ம் வணக்கம்.
எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நான் அச்சமங்கலத்துலேருந்து வந்துக்கிறேன்.
எத்தனை நாளாக வந்திருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
நான் மூ நான் மூணு அமாவாசைக்கு வந்துன்னுக்கிறேன்.
ம்.
நான் வந்து ஃபஸ்ட்டு வேண்டுதல் வச்சுட்டு போனேன்.
ஆ.
எனக்கு அதே மாதிரி நான் வீடு கட்டிக்கிறேன்.
ஆ.
இப்போ பரவாயில்ல. அதுக்கு பின்னாடி உடம்புக்கு சரியாமல் கை காலெல்லாம் ஊதி இருந்துச்சு.
ஆ.
ஐயோ, அது மயான கொள்ளைக்கு வந்தேன், வந்து போனேன். இப்போ பரவாயில்ல, நான் நல்லாக்கிறேன்.
ஆ.
இப்போ திருப்பணும் வந்துக்கிறேன். எனக்கு நல்ல வழியை காட்டணும்னு தான் நான் வந்துன்னுக்கிறேன். எனக்கு பரவாயில்ல, முன்னைக்கு இப்போக்கும் நான் நல்லாக்கிறேன் இந்த அம்மாவை வந்து கும்பிட்றதுனால. இதே மாதிரி நீங்களும் வந்து எல்லாம் எதனா வந்து வேண்டுதல் வச்சு போங்க, நீங்களும் நல்லா இருக்குவுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மாவை வந்து வேண்டுறதுனால நான் நல்லா இருக்கிறேன். எந்த ஒரு குறையும் இல்லை. என்னை நல்லா பார்த்துக்குது. என் குடும்பமும் நல்லா இருக்குது. நான் வந்து கும்பிட்டுன்னு போகிறது அப்படியே பழுகுது. அதனால தான் நான் வரேன். நான் அமாவாசை, வெள்ளிக்கிழமை,
ம் ம்.
செவ்வாய்க்கிழமை இப்படியெல்லாம் நான் வந்து போயின்னு தான் இருக்கிறேன்.
ம்.
என்னை நல்லா பார்த்துக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை என்னை நல்லா பார்த்துனுக்குது. நான் நல்லா இருக்கிறேன், எந்த ஒரு குறையும் இல்லாமல்.